Subscribe to my channel.
சமீப காலமாக பந்தல் ராஜா மாற்று சமூகத்திற்கு ஆதரவாக குரல் கொடுத்துக்கிட்டு சில வீடியோக்கள் வெளியே வருது. அதை எப்படி எடுத்துக்கொள்வது?
பந்தல் ராஜா பொறுத்தவரை, வெள்ளாளர் சமுதாயத்தை பொறுத்தவரை அனைத்து சமுதாயத்தையும் அரவணைத்து நாங்கள் செல்றோம். தமிழ் குடிகளுக்குள்ள எந்த ஏற்றத்தாலும் வந்துடக்கூடாது. எந்த மக்கள் பாதிப்படைந்தாலும் அந்த மக்களுக்கு குரலாக தான் நாங்கள் ஒலிப்போம். சமீப காலமாக PCR வழக்குல தென் மாவட்டத்தில் பல்வேறு காவல் நிலையத்தில் பல்வேறு இளைஞர்கள் மீது பொய் PCR வழக்கு பதிவு செய்யறாங்க. அந்த காரணத்தினால பொய் PCR வழக்கை தடுத்து நிறுத்த வேண்டும். இந்த PCR வழக்குல ஒழுங்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும். ஏன்னா காவல்துறை வந்து வழக்கு பதிவு பண்ணலாம்னா அந்த காவல்துறை மீதே PCR வழக்கை வந்து மாத்தி விடுறாங்க. அதனால் தமிழக அரசு வந்து மத்திய அரசு வந்து இந்த சட்டத்தை வந்து திருத்த வேண்டும் என்பதுதான் எங்களோட தாழ்மையான வேண்டுகோள். அதை வந்து அதனால ஒரு சில குறிப்பிட்ட சமூகத்தோட நாங்க சேர்ந்து இருக்கோம்னு நினைக்கிறாங்க. ஆனா அனைத்து சமூகத்தையுமே நாங்க நேசிக்கிறோம். பட்டியல் சமூகத்துக்குமே எதிரான நபர் பந்தல் ராஜாவோ வேளாளர் சமுதாயமோ கிடையாது.
சரிண்ணா, அந்த PCR வழக்கை தடுக்கிறதுக்கு என்ன மாதிரியான முன்னெடுப்புகளை வெள்ளாளர் முன்னேற்ற கழகம் எடுக்குது?
PCR வழக்கு என்பது வன்கொடுமை தடுப்பு சட்டங்கிறது பட்டியல் சமூகத்துக்கு பாதுகாப்புக்காக உருவாக்கப்பட்ட சட்டம். அந்த சட்டத்தை வந்து நாங்க முழுமையா ரத்து செய்யும் கூட சொல்லல. ஆனா பொய் வழக்கை வந்து பதிவு செய்யாம உண்மைத்தன்மையை ஆராய்வதற்கு உடனடியாக ஒரு குழு அமைத்து இந்த தவறு வன்கொடுமை சட்டம் அங்க நடந்திருக்கா, ஒரு மக்களை சாதி என்ற பெயரின் அடிப்படையில் அவங்களை தாழ்த்தி பேசியிருக்காங்களா, அவங்க மீது வன்முறை நடந்திருக்கா என்று தீர விசாரித்துட்டு அது உண்மையிலே நடந்திருந்தா அவங்க மேல நீங்க PCR வழக்கு போடலாம், தப்பே கிடையாது. ஆனா சில கும்பல் பணம் பறிக்கும் எண்ணத்தோடு, பழி வாங்கும் எண்ணத்தோடு ஒரு குறிப்பிட்ட சமூகத்தின் மீது, அரசு அதிகாரி மீது இந்த PCR வழக்கு பாய்வதுதான் எங்களுடைய ஒரு வேதனையான விஷயம். இதுல பல்வேறு இளைஞர்கள் பாதிக்கப்படுறாங்க. இந்த PCR வழக்கு வந்து முக்கியமாக 99% தண்டனை கிடைப்பதில்லை. ஆனா அந்த 1% தண்டனைக்கு 99% பாதிக்கப்படுறாங்க. பட்டியல் இல்லாத அனைத்து சமுதாயம் பாதிக்கப்படுறாங்க. எங்களோட PCR வழக்கு ஒழுங்கு நடவடிக்கைக்கு பட்டியல் சமூகத்திலே ஒரு சில பேர் எங்களுக்கு சப்போர்ட்டா குரல் கொடுத்தாங்க.
இந்த கம்யூனிஸ்ட் அலுவலகத்தில் சமீப காலமாக கலப்பு திருமணத்துக்கு ஆதரவு, காதல் திருமணம் நாங்கள் செஞ்சு வைக்கோம். குறிப்பாக தேனி மாவட்டத்தில் அதிகமாக நடக்குது. அதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
கம்யூனிஸ்ட் வழக்கு, கம்யூனிஸ்ட் கட்சி என்பது வந்து அவங்க கொள்கை வந்து ஏழைக்காக, அடித்தட்டு மக்களுக்காக குரல் கொடுப்பதற்காக உருவாக்கப்பட்டு அடித்தட்டு மக்களின் உரிமைக்காக போராடி வந்த கம்யூனிஸ்ட் கட்சி இன்னைக்கு வந்து மிகப்பெரிய தவறான பாதையில ஒரு உண்டில் குலுக்கி சமூக மக்களுக்காக போராடிய கட்சி இன்னைக்கு அவங்களுக்கு அடையாளம் இல்லை என்பதற்காக கலப்பு திருமணத்தையும் ஜாதி மறுப்பு திருமணத்தையும் காதல் என்ற பேர்ல காதல் எல்லாம் வாங்க, நாங்க உங்களுக்கு அடைக்கலம் தரோம், காதல் திருமணத்தை நாங்களே பண்ணித்தரோம் என்று தவறான வழியில் தவறானதுக்கு எடுத்துக்காட்டாக இன்று தமிழகத்தில் கம்யூனிஸ்ட் கட்சி வந்து செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது என்பதால் மறுக்க முடியாத உண்மை. இதை நாங்கள் வன்மையா கண்டிக்கிறோம். இதே நிலைமை நீடித்தால் கம்யூனிஸ்ட் கட்சிக்கு பாடத்தை கற்றுக் கொடுக்க கூட இளைஞர்கள் ஒன்று சேருவோம்.
ஏன்னா இப்போ சமீப காலமாக இந்த PCR வழக்குக்கு எதிராக ஹரி நாடார் வந்து சென்னையில் மிகப்பெரிய ஒரு போராட்டம் வந்து நடத்துவதற்கான ஆலோசனைகள், முயற்சிகளை மேற்கொண்டு வரார். இதில் எல்லா சமூகத்தையும் ஒன்றிணைத்து அந்த போராட்டத்தை மேற்கொள்ளப் போவதாக அவர் சொல்லியிருக்கிறார். அந்த போராட்டத்தில் வெள்ளாளர் முன்னேற்ற கழகம் பந்தல் ராஜா கலந்து கொள்வாரா?
கண்டிப்பாக நமக்கு அழைப்பு இருக்கும் பட்சத்துல கண்டிப்பா நம்ம கலந்து கொள்வோம். இன்னொன்னு, இந்த திராவிட முன்னேற்ற கழகத்துல PCR வழக்கு அதிகமாக பதிவு ஆகிறது. அதை பத்தி தமிழக முதல்வர்கிட்ட இவ்வளோ நாங்க கோரிக்கை வச்சாலும் அது செவிசார்க்கல. இன்னொன்னு, வெள்ளாளர் சமுதாயத்து மக்களோட கோரிக்கை எதுவுமே இந்த திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில எங்களுக்கு வந்து எங்களோட மக்களோட கோரிக்கைக்கு செவிசாய்க்கல. எடுத்துக்காட்டுக்கு பாச்சனூர் கிராமத்துல அரசு பள்ளிக்கூடத்துல படிக்கிற ஒரு குழந்தையோட மரணம் இன்னைக்கு வரை நீதி கிடைக்கல. ஆனா கரூர்ல ஒரு குழந்தை 13 10 குழந்தை இறந்ததுக்கு கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி போய் கண்ணீர் விட்டு அழுதாங்க. அவருடைய ஆட்சியில அவருடைய அரசு பள்ளிக்கூடத்துல இறந்த குழந்தைக்கு இன்னைக்கு வரை நீதி கொடுக்கல. அந்த குழந்தையை போய் பார்க்கவே இல்லை கல்வித்துறை அமைச்சர். இதே திருநெல்வேலி மாவட்டத்துல தாளையத்துல அரசு பள்ளிக்கூடத்துல செயல்பட்டு இருக்கும் போது சரியான கட்டிடம் இல்லாமல் எங்க சமூகத்தை சார்ந்த ஒரு பொண்ணுக்கு கண்ணு பார்வை போயிடுச்சு தாளையத்துல. ஆனா அதற்கு இந்த தமிழக அரசு, இந்த அரசு பள்ளிக்கூடம் எந்தவித சலுகையும் செய்யல. அதுக்கு அங்குள்ள ஆசிரியர் மிரட்ட தான் செஞ்சாங்க. நீங்க போராடினால் உங்க சமூகம் சார்ந்தவர்கள் வந்தால் உங்கள் பள்ளி படிப்பு வந்து வீணா போயிரும் என்று. திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில விருதுநகர் மாவட்டத்துல ராஜபாளையத்துல அயனபுரம் கிராமத்துல எங்களுடைய மக்களின் அடிப்படை நடைபாதை பிரச்சனைக்கு தீர்வு காணல. அந்த பிரச்சனைக்காண்டி அங்குள்ள அமைச்சர் KKSR அவர் அமைச்சரை பார்த்தாச்சு, எம்எல்ஏ பார்த்தாச்சு, சேர்மனை பார்த்தாச்சு, எதற்குமே தீர்வு கிடைக்கல. தற்போது நடக்கின்ற திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில வெள்ளாளர் மக்களுக்கு எதிராக தான் நடக்கு என்பது மட்டும் எங்களால் கூறிக்கொள்ள முடியும்.
அது எதனால? உங்களுடைய வாக்கு, அதாவது பிசி கேட்டகரியில் இருக்கிறவங்களோட வாக்கு சதவீதம் அதிகமாக இருக்குது. இந்த அரசு ஏன் அதை கண்டுகொள்ளாமல் தாழ்த்தப்பட்ட பட்டியலின மக்களுக்கு ஆதரவாக செயல்படுதுன்னு நினைக்கிறீங்க நீங்கள்?
அந்த மக்களுடைய தலைவர்கள் அந்த மக்களுக்கு உண்டான முக்கியத்துவத்தை வந்து தமிழக அரசும் ஸ்டாலின் அரசும் செய்கிறது. ஆனா இந்த மக்களோட ஓட்டு நமக்கு அப்படியே வேணும். குறிப்பாக சென்னையில விடுதலை சிறுத்தை கட்சியின் தலைவர் அண்ணன் திருமாவளவன் போகும்போது ஒரு வழக்கறிஞர் போறாங்க. வழக்கறிஞரை வந்து தாக்குறாங்க. அவர் முன்னாடியே நடக்கு ஒரு வழக்கறிஞரை இன்னொரு வழக்கறிஞர் தாக்குறாங்க. ஆனா மத்த இடத்துல மத்த சமூகம் பண்ணும்போது நேரத்துக்கு அவங்க மீது வழக்கு பதிஞ்சிருவாங்க. இந்த பட்டியல் சமூகம் இந்த குறிப்பிட்டு விடுதலை சிறுத்தை கட்சி என்ன தவறு செய்தாலும் திராவிட முன்னேற்ற கழகம் வந்து அதை தண்டிக்க மாட்டேங்குது, தட்டி கேட்க மாட்டேங்குது. காரணம், அந்த சமூகத்தோட ஓட்டு எங்களுக்கு வேணும் என்ற ஒரே விஷயம் மட்டும்தான். ஆனா இந்த வெள்ளாள சமூகத்தோட ஓட்டு இவங்க எங்களுக்கு விழாது அப்படின்னு அவங்களே நினைச்சிட்டு இந்த வெள்ளாள சமூகத்தை வந்து வஞ்சிக்கிறாங்க.